ஐயா aanaimuthu அவர்கள் பெரியார் குறித்த இவ்வளவு நூல்களை தொகுத்திருக்காரு, இவ்வளவு பணிகள் செய்திருக்காரு, பொதுவுடைமை செய்திகள் இவ்வளவும் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
ஆனா ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அந்த இடஒதுக்கீடு, மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு, அந்த ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கி பார்க்குற ஒரு போக்கு இருக்கு சிலர்கிட்ட.
ம். ம். அவரு அதிகமா அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணாரு. அது வேற விகிதாச்சாரம் நூறு விழுக்காடு வரணும்ட்டு அவருடைய கொள்கை வந்து நூறு விழுக்காடா பிரிச்சு கொடுத்தணும். நீதி கட்சி ஆட்சி காலத்துல நூறு விழுக்காடு ரிசர்வேஷன் இருந்தது, அதனால நூறா பிரிச்சு கொடுத்தணும். அப்புறம் இதை கம்ப பிசி எம்பிசி வந்து கம்பார்ட்மெண்டலா பிரிக்கணும். இப்ப இந்த வண்ணார் நாவிதர் போல இந்த ஒண்ணுமே வராத சாதிகளுக்கு ஒரு பிரிவா பிரிச்சு கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்லாம் அவர் இது பண்ணியிருந்தாரு. பெரியாருக்கு ஒண்ணுமே இல்லை. பெண்கள் மாநாட்டுல பேசினாரு நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அதுல நீங்களும் போராட்டத்துக்கு வரணுமான்னு சொல்றாரு. பெண்களை, ஆண்கள் மட்டும் போராடினா பத்தாது, நீங்க வந்து போராடணும்னு பேசுறாரு. மறுநாளே பெண்கள் போராட்டத்துக்கு வராங்க, பெரியார் தொடங்கி வைக்கிறார். அதுக்கு ஒரு ஆண்டு சிறை, பெண்களை தூண்டி விட்டாருன்னு. மறுநாள் தொடங்கி வச்சாருன்னு அதுக்கு ஒரு ஆண்டு சிறை, ரெண்டு ஆண்டு சிறை.
இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறோம், குடிப்பெருமை பேசிட்டு இருக்காரு.
ஆஹ் அது வந்து அதான் அவங்க வந்து குடிப்பெருமை.
சாதியும் சாதியே குடியாகிட்டா இந்த சாதி பிரச்சனை முடிஞ்சிடும்.
அவங்க ஒன் இல்ல, அது அது வந்து உண்மையான தமிழ் தேசியம் கிடையாது. ஏன்னா தமிழ் தேசம் என்ப ஒரு தேசம் என்பது இறையாண்மை உள்ள தேசமாக இருக்க வேண்டும். நமக்கு இறையாண்மை மறுக்கப்பட்டிருக்கிறது. மறுக்கிறவன் யாருன்னா டெல்லியில இருக்கிறவன். பல பேர் aanaimuthu ஐயாவுடைய உழைப்பை உணர்ந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அதுல எல்லாம் இல்லாம இல்ல. அவர் என்ன செஞ்சாருன்னு அது இருக்கு. ஆனா அது அரசு தான் செய்யணும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசோட அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம். இது ஏன் வந்து ஒரு சமூக நீதி அரசு, சமூக நீதி பேர்ல ஆட்சி பண்றவங்க, பெரியார் பேர்ல ஆட்சி பண்றவங்க, திராவிட மாடல்னு சொல்றாங்க. அப்ப இவங்களே செய்யலாம் இல்ல? இது ஏன் மாநில அரசு மத்திய அரசுக்கு அவங்கள ஏன் கோரிக்கையை வச்சு கேட்டுட்டு இருக்கணும்? இது ஒரு வகையில மாநில அதிகாரத்தை வந்து மத்திய அரசுக்கு நாம தாரை வாக்குற மாதிரியான நிகழ்வு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கு.
ம். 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 ஆனா நீங்க சொல்ற செய்தி உண்மை கிடையாது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஒண்ணுல இருந்து பிரிட்டிஷ் அரசு இந்தியாவுல மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை நடத்தினாங்க. முதல் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தொன்னு, அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் சென்சஸ் எடுக்கும்போதே கூடவே கேஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுத்தாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னா வெறும் எந்தெந்த ஜாதியில எவ்வளோ பேர் இல்லை, ஒவ்வொரு ஜாதியிலும் எவ்வளோ பேர் குடிசை வீட்டில் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் ஓட்டு வீட்டில் இருக்கிறாங்க, ஆஹ் பொருளாதார அதுவும் சேர்த்து தான், எவ்வளோ பேர் எட்டாவது படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் எஸ்எல்சி, எவ்வளோ பேர் கவர்மெண்ட் வேலை, எவ்வளோ பேர் தனியார்ல, ரெண்டுமே சேர்த்து எடுத்தாங்க.
அது எல்லா பொருளாதார நிலை எல்லாமே அதுதான் கால் என்ன வச்சிருக்காங்க
சாதி ஒவ்வொரு சாதியிலும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாங்க அப்படின்றத எடுத்தாங்க. அதை வச்சுதான் பேக் ஒட்டுமொத்த நாட்டினுடைய சராசரிக்கு கீழே இருக்கிறது மோஸ்ட் பேக்வேர்ட் பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்டுன்ட்டு அப்படிதான் வரையறை பண்ணாங்க. அது முப்பத்தொன்னு வரைக்கும் எடுத்தாங்க. நாற்பத்தொன்னுல ரெண்டாம் உலக போர் நடந்தது இல்லையா? நமக்கு முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் ரெண்டாம் உலக போர், அதனால எடுக்கல. சரி, நாற்பத்தொன்னுல எடுக்கல. ஐம்பதுல குடியரசு ஆயிடுச்சு. குடியரசு ஆயிட்ட உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேருவெல்லாம் எல்லாம் பார்ப்பனர்கள் தானே அன்னைக்கெல்லாம் சென்ட்ரல்ல. நாங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புல வந்து நாங்க இனிமே செய்ய மாட்டோம், வெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் பண்ணுவோம். ஆனா எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் எடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் சென்ட்ரல்ல இருந்தது, மற்ற அந்த ரிசர்வ் தொகுதி கொடுக்கணுன்றது இருந்தது. அதுக்காக அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்ட்டு அதுக்கு ஏற்ப கொடுங்க, அதை எடுத்தாங்க. மைனாரிட்டிஸ் எடுத்தாங்க, கிறிஸ்டியன்ஸ் எவ்வளோ, முஸ்லீம்ஸ்.
முஸ்லிம்ஸ்
ஆனா பிசிக்கு எடுத்துருக்கணும். இப்போ வந்து அது ஏன்னா நமக்கு வந்து கொடுக்கணும்னு கான்ஸ்டியூஷன்ல ப்ரொவிஷன் இருக்கு, பதினாறு நாலு இருக்குது, பதினஞ்சு நாலு இருக்குது, எடுத்துருக்கணும். வேணும்னே எடுக்காம தவிர்த்துட்டாங்க. ஆஹ் அதை காக்கா கலேல்கர் மென்ஷன் பண்ணியிருக்காரு அந்த ரிப்போர்ட்ல. ஆஹ் அதாவது அது வந்து ஐம்பத்தி மூணுல அந்த குழு, ஐம்பத்தி எட்டுல அவரு ஐம்பத்தி அஞ்சுல ரிப்போர்ட் தராரு. இப்ப அவர் சொல்றாரு, அடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்புல கேஸ்ட் வைஸ் சென்சஸ் கண்டிப்பா எடுக்கணும், ஏன்னா எங்களை பேக்வேர்டு யாருன்னு கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு பெரிய கஷ்டமாக்குது. முப்பத்தொன்னுல இருக்கிற மக்கள் தொகையை வச்சு நம்ம அதை இப்போ எவ்வளோ இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மல்டிபிள் பண்ணிக்கிறோம். அன்னைக்கு ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளோ இருந்தாங்களோ, ஒட்டுமொத்த மக்கள் தொகை எவ்வளோ வளர்ந்துருக்குதோ அன்னைக்கு அதுக்கேற்ப ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளோ வளர்ந்துருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிறோம். ஆனா ஒவ்வொரு ஜாதியில எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க அதை வந்து நம்ம துல்லியமா எடுக்க முடியாது, அதை வச்சு மல்டிபிள் வச்சு கணக்கு.
முப்பத்தி ரெண்டுல எடுத்து வச்சு
அதனால அவர் என்ன எழுதுறாரு, ஆஹ் அறுபத்தொன்னு வரைக்கும் கூட காத்து நிற்கோனா ஐம்பத்தி எட்டுல கூட எடுக்க தொடங்கலான்னு கூட காக்கா கலேல்கர் பார்ப்பனர் தான். ஆனாலும் காஸ்ட் வைஸ் சைன்சஸ் எடுக்கணுன்றதை அவர் ரொம்ப வற்புறுத்தி பண்ணியிருக்கிறாரு.
பரிந்துரை பண்ணி
ஆனாலும் அரசாங்கம் வந்து அதை மதிக்கல. அதுதான் அந்த கமிஷன் ரிப்போர்ட்டையே அவங்க போட்டாங்க, அதை நடைமுறைப்படுத்தல, எதுவும் பண்ணல. ஆனா எடுக்காம தவிர்த்துட்டாங்க. சென்ட்ரல், அதாவது இந்திய அரசியல் சட்டத்துல மூணு இது இருக்கு, state list, central list, concurrent list. கன்கரண்ட்ன்றது ரெண்டு மாநிலத்துக்கும் மத்திக்கும் பொதுவானது. இப்போ நீங்க சொல்ற கேஸ்ட் வைஸ் சென்சஸ் என்பது ஆர்டிகல் டூ ஃபார்ட்டி சிக்ஸ்ல வருது, இரநூத்தி நாற்பத்தாறு. அது வந்து மத்திய பட்டியலில் தான் இருக்கு, மாநில பட்டியலில் இல்லை, கன்கரண்ட்லயும் இல்லை. ஆனா இப்போ என்ன பண்ணாங்க, இப்போ பீகார்ல எடுத்ததை வச்சுதான் இவங்க சொல்றாங்க எல்லாரும் வந்து இப்போ வந்து அதாவது இப்போ கலைஞரே வந்து ஆஹ் சட்டநாதன் குழு போட்டாரு முதல்ல, அப்புறம் தானே எம்ஜிஆர் அம்பா சங்கர் போட்டாரு. சட்டநாதனே என்ன எழுதியிருப்பாரு? அதான் முப்பத்தொன்னுல இருக்கிற கணக்கெடுப்பு வச்சுதான் எல்லா சாதியும் அதை வச்சுதான் கணக்கு போட்டு கணக்கு எழுதியிருக்கிறாங்க, ஒவ்வொரு சாதி அன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ இருக்கு அப்படின்ட்டு. அதை வந்து மாநிலங்கள் எடுக்க முடியாதுன்றதுனால தான் இப்ப எடுக்கல. ஆனா ஒண்ணு செய்யலாம். இப்ப சுப்ரீம் கோர்ட்டு வன்னியர் சங்க கேஸ்ல இந்த பத்து புள்ளி அஞ்சு இதுல என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கொடுத்துக்கிற புள்ளி விவரங்கள் போதுமானது இல்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமி பண்ணாரு, நீங்க கொடுத்தீங்க, ஆனா அதுக்கான தரவுகள் வந்து அதிகமா இல்லை, அது தனி ஜாதி கொடுக்க முடியாதனால உள் ஒதுக்கீடு கொடுக்கலான்னு இருக்குது. இந்த இப்போ இப்போ இஸ்லாமியர்களுக்கு கொடுக்குறாங்க பிசில இருந்து மூணு புள்ளி அஞ்சு, எஸ்சில இருந்து எஸ்சில இருந்து அருந்ததியர் எஸ்சிஏ கொடுக்குறாங்க மூணு.
எஸ்சியில எஸ்சிஏ அருந்ததியருக்கு
அது போல செப்பரேட்டா கொடுக்க முடியாது. ஆந்திராவில் செப்பரேட்டா கொடுத்தாங்க எஸ் அருந்ததியருக்கு செல்லாதுன்ட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அதனால தான் கலைஞர் வந்து உள் ஒதுக்கீடுன்னு மாத்திட்டாரு, செல்லாம போயிட போகுதுன்ட்டு. அதனால இப்போ இதுல இந்த முப் இருபதுக்குள்ள கொடுக்கலாம், முப்பதுக்குள்ள கொடுக்கலாம், இதை அஞ்சு டிவிஷனா கூட பிரிக்கலாம். அது போல சில இடங்கள் இருக்கு, கர்நாடகாவில் இருக்குது, கேரளாவில் இருக்கு, அது போல இருக்கு. அப்போ என்ன செஞ்சிருக்கலாம்னா, இப்ப சென்சஸ் எடுக்கிற அதிகாரம் இவங்களுக்கு இல்லைன்னா கூட இவங்க இப்ப எவ்வளவு பேர் படிக்கிறாங்க, எந்தெந்த ஜாதின்றது கல்வித்துறையில கேட்டா தெரிஞ்சிடும். ஆஹ் ஆசிரியர் தேர்வு வாரியத்துல வந்து நம்ம வந்து வகுப்பு வாரி அடிப்படையில் தானே தராங்க. அங்க எந்தெந்த ஜாதியில எவ்வளவு பேர் சேர்ந்து இருக்காங்க எம்பிசிலன்னா அங்கிருந்து வாங்கிடலாம், ஆஹ் டிஎன்பிஎஸ்சில கேட்டு வாங்கிடலாம். இதெல்லாம் வாங்கி இந்தந்த ஜாதியில இவ்வளவு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க, இந்த ஜாதியில பிள்ளை இவ்வளவு பேர் தான் இருக்கிறாங்க, இவங்க குறைவா இருக்கிறாங்க, ஸ்டேட் லெவல் ஆவரேஜை விட கம்மியாகிறாங்க இந்த குறைவு, அதனால இவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொன்னா அவங்க ஏத்துக்குவாங்க, அதை செய்யலாம். ஆனா சென்சஸ் என்பதை எடுக்கக்கூடிய அழுக்கு அதிகாரம் முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது.
மத்திய அரசுக்கு தான் இருக்கு.
இவங்க எடுத்தா அதை செல்லாதுன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்ப பீகார்ல முதல்ல செல்லும்னா எடுத்தது, அப்புறமா அவன் இடஒதுக்கீடு உயர்த்தின உடனே செல்லாதுன்னு ஒருத்த கேஸ் போட்டு இப்ப அது போயிடுச்சு. இப்ப வந்து அந்த மக்கள் தொகை அடிப்படையில இடஒதுக்கீடு உயர்த்தினாங்க பீகார்ல, அது செல்லாதுன்னு இப்ப மறுபடியும் தீர்ப்பு வந்துடுச்சு. அதனால அந்த இது இருக்கு, அச்சம் இருக்கு. அதனால இவங்க வந்து ஒன்றிய அரசு மேல வந்து ஒன்றிய அரசு தான் எடுக்கணும்னு இவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. எங்க அழுத்தம் கொடுக்குறவங்க அங்கேயும் அழுத்தம் கொடுங்கன்னு நம்ம கேட்கிறோம். ஆஹ் அங்கேயும் அழுத்தம் கொடுத்து அவங்கள எப்படியாவது, அவங்களுக்கு அந்த நோக்கமே இல்லை, எடுக்கணுன்ற நோக்கம் இல்லை, அதை எடுக்க வைக்கிறதுக்கு எல்லா கட்சிகளும் போராடணும். இங்க வந்து இதை திரட்டி தரலாம், இவங்க வந்து இதை திரட்டி கொடுக்கலாம். சப்போஸ் இவங்க சென்சஸும் எடுக்கலாம், அது செல்லுமா செல்லாதான்றதை பின்னாடி உச்ச நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ணாது. எடுக்கிறது இருந்தா எடுக்கலாம். அது ஆனா எடுத்தாங்க, அதை நல்லா எடுக்கல. இந்த பீகார்ல வந்து வீடு வீடா போய் எடுக்கல, வீடு வீடா போய் எடுக்கல. இப்ப நம்ம மக்கள் தொகை கணக்கு எடுப்பு வீடு வீடா எடுக்கிற மாதிரி எடுக்கணும். அதுல அந்த பத்து பாஞ்சு கேள்வி இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த எவ்வளவு படிச்சுக்கிறாங்க, என்ன இருக்கிறாங்க, வீட்டுக்கு வருமானம் எவ்வளோ, குடும்ப தலைவருக்கு, இது எல்லாமே சேர்த்தது தான்.
சமூக பொருளாதார எல்லா இதுவும் வந்துடும்.
சமூக பொருளாதாரமும் இருந்தா அப்பதான் நீங்க சோசியல் பேக்வர்ட்னஸ் என்னன்றது கண்டுபிடிக்க முடியும். அதை எடுக்கலாம், அது எடுத்து செல்லாத போயிடுமோன்ற ஒரு அச்சம் இவங்களுக்கு இருக்கலாம். அது அது வந்து என்னன்ட்டு அதுக்கப்புறமா தான் தெரியும். ஆனாலும் அதுக்கான முழு அதிகாரம் படைத்தது மத்திய அரசு தான். அரசியல் அமைப்பு சட்ட விதி இருநூத்தி நாற்பத்தி ஆறு தெளிவா ஒன்றிய அரசு தான் சாதிவாரி கணக்கு, இது சாதிவாரி இல்லை, மக்கள் தொகை கணக்கெடுப்பே அவங்க தான் எடுக்கணும்னு வரையறையா சொல்லுது.
மக்கள் தொகை கணக்கு.
அந்த அது அதுல இருக்கு இருநூத்தி நாற்பத்தி ஆறுல. அது அவங்க பொறுப்பு தான், அது அதுக்கான முழு பொறுப்பும் அவங்க இதை சேர்த்து எடுக்கலாம். காங்கிரஸ் காலத்துல ஒரு முறை சமூக பொருளாதார கணக்குன்னு எடுத்தாங்க. ஆனா அது இன்னும் வெளியிடலை. அது வந்து வெளியிட்டிருக்கணும் அவங்க, அதை வெளியிடலை. அது
ஐயா aanaimuthu அவர்கள் பெரியார் குறித்த இவ்வளவு நூல்களை தொகுத்திருக்காரு, இவ்வளவு பணிகள் செய்திருக்காரு, பொதுவுடைமை செய்திகள் இவ்வளவும் பண்ணியிருக்காரு.
ம் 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 ம்
ஆனா ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அந்த இடஒதுக்கீடு, மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு, அந்த ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கி பார்க்குற ஒரு போக்கு இருக்குது சிலர்கிட்ட.
ம் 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 ஆமா, இல்ல ஏன்னா நிறைய ஒரு ஆமா உண்மைதான்.
aanaimuthu ஏன்னா மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு,
அவரு அதிகமா அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணாரு. அது வேற விகிதாச்சாரம் நூறு விழுக்காடு வரணும்ட்டு அவருடைய கொள்கை வந்து நூறு விழுக்காடா பிரிச்சு கொடுத்தணும். நீதி கட்சி ஆட்சி காலத்துல நூறு விழுக்காடு ரிசர்வேஷன் இருந்தது, அதனால நூறா பிரிச்சு கொடுத்தணும். அப்புறம் இதை கம்ப பிசி எம்பிசி வந்து கம்பார்ட்மெண்டலா பிரிக்கணும். இப்ப இந்த வண்ணார் நாவிதர் போல இந்த ஒண்ணுமே வராத சாதிகளுக்கு ஒரு பிரிவா பிரிச்சு கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்லாம் அவர் இது பண்ணியிருந்தாரு. அவரு தொடர்ந்து நிறைய அதையே வலியுறுத்தி எழுதுனால மத்தவங்க பார்வையெல்லாம் வந்து அவர் வெறும் இடஒதுக்கீடு ஆளு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவர் அப்படி இல்லை. தமிழ் வழி கல்வி நான் மாநாடு நிறைய நடத்தியிருக்காரு, ஆஹ் நிறைய இந்த மார்க்சியம் பத்தி பேசியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஆனைமுத்தையா இயக்கம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரே ஒரு தேர்தலில் கூட எந்த கட்சியும் ஆதரிச்சது கிடையாது. தேர்தல் புறக்கணிப்பு தான். ஏன்னா இவர் வந்து மா அரசியல் சட்டத்துல ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாடு தன்னுரிமை பெறணும். முதல்லலாம் தனி தமிழ்நாடுன்னு எழுதுவாரு சிந்தனையாளர்லயே. இந்த அதுக்கப்புறம் இந்த வட மாநிலங்கள்ல எம்எல் குரூப் கிட்ட எல்லாம் போயிட்டு வந்த பிறகு கட்சி பெயர் மாற்றம் பண்ண பிறகு இந்த செல்ஃப் டிட்டர்மினேஷன் அப்படின்ற தன்மைக்கு மாறி ஆஹ் தன்னுரிமை பெற்ற தமிழ் தேசம்ன்ற நிலைக்கு வந்தாரு.
சுய நிர்ணய உரிமை.
கடைசி வரைக்கும் அதுல உறுதியா இருந்தாரு அவரு. அதனால அரசமைப்பு சட்டம் இன்னைக்கு இருக்கிற அந்த இந்திய சமஸ்கிருதம் திணிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, இதுக்கு மாற்று aanaimuthu ஐயா தான் தெளிவா வந்து எழுதியிருக்காரு. இந்திய ஆதிக்கம் ஒழிய வழிதான் என்னன்னு ஒரு சிறு நூல். அதுல அந்த அரசியல் சட்டத்தின் பதினேழாவது பகுதியில இருக்கிற அந்த மொழி பகுதியில இந்திய அலுவல் மொழின்னு இருக்கிறது தப்பு, இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கிற எல்லா மொழியும் அலுவல் மொழியா இருக்கணும். நமக்கு முன் உதாரணம் இருக்கு. சோவியத்துல லெனின் ஏற்படுத்தினது, ஸ்டாலின் வச்சிருந்தது. ஒவ்வொரு குடியரசுல இருந்தும் அங்க வந்து அவங்க மொழியில தான் மாஸ்கோவுக்கு எழுதுவாங்க, மாஸ்கோல இருந்து இவங்க மொழியில தான் இங்க வரும். இந்த குடியரசுக்குள்ள இருக்கிற தொழிலகங்கள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே அவங்க தாய்மொழியில் தான் இருக்கும், ரஷ்ய மொழியில இருக்காது. அப்படிதான் இருந்தது. நம்ம அது போல கொண்டு வரணும். ஆனா இங்க இருக்கிறது என்ன இருக்குது? ஆஹ் இந்திய அலுவல் மொழி, பதினைந்து ஆண்டுகளுக்கு ஆங்கிலம் வந்து இணை ஆட்சி மொழியா இருக்கும். பதினைந்து ஆண்டு முடிஞ்ச உடனே இந்த ஆங்கிலம் இணை துணை ஆட்சி மொழின்றது போயிட்டு இந்தி வந்து உட்காந்துரும். அதனால தானே அறுபத்தஞ்சுல போராட்டம் வந்து இப்படி எழுதுனதே தவறு, அப்படி எழுதியிருக்கக்கூடாது, நம்ம முதல்லயே அதை கணிக்க விட்டுட்டோம். பெரியார் வந்து தனி நாடு அதுக்கு தான் தொடர்ந்து கேட்டார். உங்களோட இப்ப முப்பத்தி எட்டு இந்திய போராட்டத்தில் தான் ஆஹ் தமிழ்நாடு தமிழருக்கு வந்து தமிழர் பெரும்படை வந்து வருது திருச்சியிலேருந்து ஒன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல புறப்பட்டு நாற்பத்தி ரெண்டு நாள் கட்டாய இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு வராங்க.
தமிழ்நாடு தமிழருக்கு கடைசி வரையும் அது
கடற்கரையில வரவேற்பு கூட்டம் ஐம்பதாயிரம் பேர் கூடி இருக்கிறாங்க. மறைமலையடிகள் தலைமை, நாவலர் சோமசுந்தர பாரதியார் வரவேற்புரை, பெரியார் இறுதி உரை. அப்போ அப்பதான் சொல்றாங்க, நாங்க என்னென்னவோ மறியல் பண்றோம், போராட்டம் பண்றோம், எவ்வளவு பேர் சிறைக்கு அனுப்புறீங்க, சும்மாவே மறியல் பண்ணா ஆறு மாசம் அப்பெல்லாம் சிறை. பெரியாருக்கு ஒண்ணுமே இல்லை. பெண்கள் மாநாட்டுல பேசினாரு நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அதுல நீங்களும் போராட்டத்துக்கு வரணுமான்னு சொல்றாரு. பெண்கள், ஆண்கள் மட்டும் போராடினா பத்தாது, நீங்க வந்து போராடணும்னு பேசுறாரு. மறுநாளே பெண்கள் போராட்டத்துக்கு வராங்க, பெரியார் தொடங்கி வைக்கிறாரு. அதுக்கு ஒரு ஆண்டு சிறை, பெண்களை தூண்டி விட்டாருன்னு. மறுநாள் தொடங்கி வச்சாருன்னு அதுக்கு ஒரு ஆண்டு சிறை, ரெண்டு ஆண்டு சிறை. அப்புறம் இதுக்கு ஐநூறு ரூபாய், அதுக்கு ஐநூறு ரூபாய், அபராதம் ஆயிரம் ரூபாய் கட்ட தவறுனா அதுக்கு ஒரு ஆண்டு, மூணு ஆண்டு சிறை. எவ்வளவு கொடுமையான கிரிமினல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு வெள்ளைக்காரன் வந்து சுதந்திரத்துக்கு எதிராக போராடுபவர்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வந்த சட்டத்தை பயன்படுத்தி ராஜாஜி வந்து இந்த இந்திய எதிர்ப்பு போராளிகளை ஒடுக்கினார். ஆஹ் அப்படி அப்பதான் கிளந்தது. இந்தியாவில் இருக்கிறதுனால தானே நீங்க இதை திணிக்கிறீங்க, இப்போ உங்க இந்தியாவும் வேணா நீங்களும் வேணா, தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்ற முழக்கம் வந்து பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு கடற்கரையில எழுந்த முழக்கம் தான் அது. பெரியார் சாகர வரைக்கும் அந்த முழக்கத்தை கைவிடலை. கட்சிகளை மாத்தி மாத்தி ஆதரிச்சார். ராஜாஜிக்கு பதில் காமராஜர், குலக்கல்வி திட்டம் வந்துச்சு, சரி இதை ஒழிச்சிட்டு காமராஜர் வந்து அதை ஒழிச்சிட்டு கல்வி தரணும், நிறைய பள்ளிக்கூடம், ராஜாஜி மூணு பள்ளிக்கூடம் தரணும், அவர் பரவாயில்ல. அப்புறம் பக்தவச்சல ஆட்சி மோட்சமா இருந்தது, சரி அதை விட திமுக பரவாயில்ல அப்படின்னு தான் அவர் வந்தார் ஒழிய, ஆனாலும் இறுதி சொற்பொழி வரை வரைக்கும் நீ யாரு டெல்லிக்காரன் எங்களை ஆட்சி பண்ண, நீ ரெண்டாயிரம் மைல் கண்ணாண்டுக்கிற, எங்களுக்கு என்ன குறை எங்க நாட்டுல, எங்களுக்கு என்ன வளம் இல்லை அப்படின்றது இறுதி வரை. அதுல இது ஒரு மேலோட்டமா இதை ஆதரிச்சுக்கு இருந்தாலும் அவருடைய கொள்கை என்பது வெறும் மேப் மட்டும் இல்லை, இது வந்தா நான் வந்து இந்த சாதி ஒழிப்பு பண்ணுவேன், இங்க இடஒதுக்கீடை முழுமையா கொடுப்பேன், ஆண் பெண் வேறுபாடு இல்லாம அவர் நினைக்கிறதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னா அதுக்கு தனி தமிழ்நாடு இருந்தாதான் முடியும். நான் ஜாதி ஒழிப்புக்காக அரசியல் சட்டத்தையே எரிச்சு எரிக்க வச்சேன், பத்தாயிரம் பேர் எரிச்சு மூணாயிரம் பேர் சிறைக்கு போனாங்க. ஆனா அதை அசைக்க கூட பார்க்க முடியல. அப்ப இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் என்னால் அந்த ஜாதியை ஒழிக்க முடியாது. அதுக்காக எனக்கு நான் நினைக்கிறதெல்லாம் செய்யறதுக்கு தான் தனி தமிழ்நாடு. வெறும் மேப் போட்டு வெறும் இது வரைக்கும் இல்லை, இது தமிழ்நாடு எனக்கு வேணும், இருக்கிற எல்லாமே ஜாதி அப்படியே இருக்கணும், மதம் அப்படியே இருக்கணும், ஆண் பெண் அப்படின்னு அதுக்கு தனி தமிழ்நாடு தேவையில்லை. அதுக்கு என்னுடைய தனித்தமிழ்நாடு என்பது எப்படி இருக்கும்லாம் பேசியிருக்கிறார் பெரியார். அதை பத்தி எல்லாம் தனித்தமிழ்நாடு வந்தா என்ன எப்படி இருக்கும், நான் என்னென்ன செய்வேன்லாம், சொந்த ஜாதியில கல்யாணம் பண்ணீங்கன்னா அரசு வேலை கொடுக்க மாட்டேன்னே பேசியிருக்கிறாரு. இப்படி எல்லாம் ஜாதி ஒழிப்புக்கு முதற்படி அது அப்படின்லாம் பெரியார் பேசியிருக்கிறாரு.
இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறோம், குடிப்பெருமை பேசிட்டு இருக்காங்க.
ஆஹ் அது வந்து அதான் அவங்க வந்து குடிப்பெருமை அவங்க ஒன்
சாதியும் சாதியே குடியாகிட்டா இந்த சாதி பிரச்சனை முடிஞ்சிடும்.
இல்ல, அது அது வந்து உண்மையான தமிழ் தேசியம் கிடையாது. ஏன்னா தமிழ் தேசம் என்ப ஒரு தேசம் என்பது இறையாண்மை உள்ள தேசமாக இருக்க வேண்டும். நமக்கு இறையாண்மை மறுக்கப்பட்டிருக்கிறது. மறுக்கிறவன் யாருன்னா டெல்லியில இருக்கிறவன். இப்ப நம்முடைய கல்வி கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேன்றான். இப்போ நீட்டு நம்ம வேண்டான்றோம், தமிழ்நாடு சட்டமன்றமே தீர்மானம் போட்டுக்குது. ஆனா நீட்டை திணிச்சு எழுத வைக்கிறான். அப்ப நம்ம நம்முடைய இறையாண்மை மறுப்பவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அப்ப அவங்க கிட்ட இருந்து தான் நாம விடுதலை வாங்கணும். ஒவ்வொரு நாம மட்டும் இல்ல, நம்மை போன்ற கேரளா, ஆந்திரா, பஞ்சாப் எல்லா தேசிய இனங்களும், இந்தியா என்பது ஒரு தேசிய இனங்களுடைய சிறை கூடமாக இருக்கிறது.
எல்லா தேசிய இனங்களும் ஒரு ஃபெடரேஷன்.
அதை தான் வந்து தமிழரசன் வந்து பெண்ணாடம் அறிக்கை, தமிழரசனுடைய அதுல aanaimuthu எல்லாம் கலந்துக்கினார் பெண்ணாடம் மாநாட்டுல.
தமிழரசன் வரையறை aanaimuthu வந்து மாநாட்டில் கலந்துக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு.
காம aanaimuthu, புலவர் கலியபெருமாள், தமிழரசன் எல்லாம் அதுல அந்த கோவையில இருந்தாரு ஒருத்தர் S N Nagarajan.
S N Nagarajan, S V Rajadurai
ஆஹ் ஆமா, இது போல எல்லாம் அதுல இறையாண்மை உள்ள தமிழ் தேசம். இவங்க பேசுறதெல்லாம் குடிப்பெருமை தமிழ் தேசம்லாம் வந்து உண்மையான தமிழ் தேசியமே கிடையாது. இது தமிழ் தேசியத்தை சீர்குலைவு செய்கிற சக்திகள். உண்மையான தமிழ் தேசியம் வளரக்கூடாது என்பதற்காக உளவுத்துறை மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு இயங்குகிற ஆட்கள் இவங்க வந்து. இவங்க வந்து தமிழ்நாடு தமிழர்கள் பெரியார் கேட்டாரு, உண்மையிலே மகிழ்ச்சி அடையணுமே தவிர பெரியாரை குறை சொல்றதுல நீ தமிழ் தேசியம் பேசுறேன்னா பெரியாரை எப்படி குறை சொல்ல முடியும்?
அவர்
அவரை போல தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுத்து இன்னொரு தலைவர் காட்டுங்க. அவரு பெருஞ்சித்தனாரு, இப்ப கலியபெருமாள், தமிழரசன், இவங்களெல்லாம் நீங்க சும்மா வெறும் ஜாதி மட்டும் மாத்திட்டு ஆஹ் இவன் போயிட்டு நான் தமிழை வந்து உட்காந்துட்டா பக்தவச்சலம் தான் தமிழன், பக்தவச்சலம் இவங்க பார்வையில பக்தவச்சலம் தமிழன், அவர் தானே முந்நூறு நானூறு பேர் துப்பாக்கியில சுட்டு கொன்னாரு. இப்ப எடப்பாடி தமிழன், ஓபிஎஸ் தமிழன், அவங்க தான் வட இந்தியாக்காரனெல்லாம் கொண்டாந்து இங்க வேலையில போட்டாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் சேர்த்தாங்க. தமிழனாக தமிழ் சாதியில் பிறப்பது முக்கியம் அல்ல, தமிழ் தேசிய உணர்வோடு செயல்பட வேண்டும். தமிழ் அந்த அப்படி உள்ளவங்க வந்து தமிழ் தேசியத்தை அமைப்பதற்கான முயற்சி, கட்டமைப்புகளை, போராட்டங்கள் தான் நிறைய நடத்தணும். எந்த போராட்டமே நடத்தாம நீங்க வந்து தமிழ் தேசம் எப்படி வந்து இப்ப ஆயுத போராட்டம் நடத்த முடியலன்னா கூட மக்கள் திரளை இந்திய அரசுக்கு எதிராக நான் ஆஹ் இந்திய அரசுக்கு எதிராக நாம வந்து இப்போ உருவாக்கணும் பெருசா.
அரசியல் படுத்த. திரட்டணும்
நீ அப்பதான் அவன் பணிவான் கொஞ்சமாவது. இந்திய அரசு வந்து அவன் திணிக்கிறத குறைப்பான். இப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டம்லாம் இவ்வளவு நாள் தாக்கு பிடிக்குதுன்னா நம்ம தொடர்ந்து எதிர்த்த காரணத்தினால்தான் இன்னைக்கு வரைக்கும் வராம இருக்குது. இல்லைன்னா எப்போ வந்து இந்தியாவே ஒரே நாடு தான், ஒரே மக்கள் தான், ஹிந்தி பேசுறவங்க தான் என்னைக்கோ மாத்தி இருப்பாங்க.
ஒரு மொழி தான்.
அதை அதை வந்து நாம தான் திராவிட இயக்கம் தான் போராடி இத்தனை ஆண்டு காலம் தடுத்து வைத்து கொண்டிருந்தது.
இப்போ இது ஐயா aanaimuthu அவருடைய நூற்றாண்டு.
ஆமா
இப்போ சமூக நீதி ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இவர் சமூக நீதி சமூக நீதிக்காக ஐயா aanaimuthu அவர்கள் பெரும்பாடு பெற்று பாடாற்றிருக்காரு, தொடர்ந்து செ செயல்பட்டிருக்காரு.
ம். ஆமா ஆமா.
அதுக்காக தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதி செலவிட்டிருக்காரு.
ஆமா ஆமா.
இந்த சமூகம் அதுல பயனடைஞ்சிருக்கு.
ஆமா.
இப்போ எஸ் வி சேகர், நடிகர் எஸ் வி சேகருடைய அப்பா பேருக்கு ஒரு தெருவுக்கோட பேர் வைக்கிறாங்க.
ம் ம்.
இவ்வளவு அர்ப்பணிப்புகள் செய்த ஐயா aanaimuthu அவர்களுக்கு இந்த தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒரு மரியாதை செஞ்சிருக்கலாம். குறைந்தது ஒரு தெருவுகளுக்காக நாலு தெருவுக்கு பேரை வச்சிருக்கலாம்.
ஆ.
அதை கூட செய்ய அவங்க முன்வரலையே.
ஆமா, அது செஞ்சிருக்கணும். அது ஏன் செய்யலன்னு நமக்கு தெரியல.
அது
ஆளுநர் ஆளுநர் ஷாநவாஸ் கூட சட்டமன்றத்திலே பேசினாரு. aanaimuthu ஐயா வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆவண காப்பகத்தும் சென்று ஆய்வு செய்தவர். அதனால சென்னையில் இருக்கிற ஆவண காப்பகத்துக்கு aanaimuthu ஐயா பெயர் சூட்டணும்னு சட்டமன்றத்திலே பேசினார். ரெண்டு முறை சென்ற ஆண்டு அதுக்கு முன் இந்த ஆண்டு பேசினாரு. யாரும் அமைச்சர்கள் பதில் சொல்லலை. செய்யணும், அது அவங்க தான் விரும்பி செய்யணும். நாம என்ன பண்றது அதுக்கு?
ஐயா ஆனைமுத்தை பின்பற்றக்கூடியவர்கள், அதாவது மார்க்சிய பெரியாரி பொதுவுடைமை கட்சி கட்சியில இல்லாத வெளியிருந்து ஐயா aanaimuthu மேல மரியாதை வச்சிருக்கிற பலருடைய கோரிக்கையாகவும் இது விருப்பமா இருக்கு.
ம் ம். ஆ எது இருக்கும், அது கண்டிப்பா இருக்கும் தான்.
அது
அதுல போய் என்ன இருக்கு? ஏன்னா பல பேர் aanaimuthu ஐயாவுடைய உழைப்பை உணர்ந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அதுல எல்லாம் இல்லாம இல்லை. அவர் என்ன செஞ்சாருன்னு அது இருக்கு. ஆனா அது அரசு தான் செய்யணும். அது வந்து அவங்க தான் செய்யணும். நியாயமா பார்த்தா அவருடைய நூற்றாண்டு அரசு தான் செஞ்சிருக்கணும், அரசு தான் செய்யணும்.
அரசு
அது ஏன் செய்யலன்னுலாம் நமக்கு தெரியாது. இனிமேலாவது செஞ்சா சரி. இப்போ நாங்க நடத்துறதுக்கு முதல்வர்கிட்ட நாள் கேட்டிருக்கிறோம். ஜூன் மாதம் அவருக்கு நூற்றாண்டு நிறைவு வருது, நீங்க வந்து நடத்தி கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். அப்பதான் அதை கோரிக்கையெல்லாம் வைக்கலான்னு இருக்கிறோம்.
இப்ப ஏறத்தாழ ஐயா ஆனைமுத்தோட நிலைப்பாடு கூட தமிழரசன் வழி அந்த புலவர் கலிபெருமலை இவர் ஒரு மென்மையான போக்குல சொல்றாரு, அவங்க ஆயுத போராட்டத்துக்கு போறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அவ்வளவு அது ஒரு மென்மையான இடை நூலிடை இடைவெளி அந்த மாதிரி அந்த அளவுல தான் இருக்காது.
ஆமா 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 ஆமா.
இப்போ இப்போ ஒரு நிறைய ஆட்கள் பேசுறது இதுல எதுவும் சேராத ஒரு வகையா இருக்கு.